ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா, மறுபடியும் ஒரு குட்டி மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோன்னா மஞ்சக்கொல்லைக்கு தான் போகிறோம். இது மஞ்சக்கொல்லை திருப்பள்ளி. வெள்ளிக்கிழமைங்கிறனால எல்லாம் தொழுவ போயிருந்தாங்க போயிட்டு இருந்தாங்க. சித்தி வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கே தான் மதியானம் சாப்பாடு எங்களுக்கு. மதியானம் சாப்பாடு அங்கே முடிச்சுட்டு அங்கே பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சித்தி வீட்டுக்கு போனோம். சித்தி வீட்டுக்கு போயிட்டு அங்கே டீ காஃபி குடிச்சிட்டு நைட்டு வந்து எங்கள் மாமா வீட்டில் சாப்பாடு அங்கே போய் சாப்பிட்டோம். அங்கே என்னென்ன சாப்பிட்டோம் என்ன ஏதுன்ட்டு அங்கேயும் பார்க்கலாம் வாங்க. அங்கே வந்து வாய்ஸ் மெசேஜ் போடல நான், ஏன்னா வந்து அங்கே என்னென்ன பேசுகிறாங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. போகக்குள்ளேயே தின்பண்டங்கள் வாங்கிட்டு போணுச்சு எல்லார் வீட்டுக்கும். அதை நான் முன்னாடி போடாமல் இந்த சைடில் போட்டேன்.
ஏய், உன் மூஞ்சி தெரியுதுப்பா.
சாப்பாடு வந்து என்ன சாப்பாடுனா நெய் சோறு, ஆட்டுக்கறி குருமா, வெள்ளை குருமா வச்சுருந்தாங்க, தால்ச்சா, கோழி பொரிச்சிருந்தாங்க. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சின்னம்மா தான் சாப்பாடு வைக்கிறாங்க. மதியானம் இன்னொரு சித்தி வீட்டுக்கு போயாச்சு.
ஐபோனை தூக்கி கையில வச்சுக்கோ.
இவர் தான் என் தம்பி, மெட்ராஸ்லேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்காரு, ஆசிஃபு.
வை வை வச்சுக்க வச்சுக்க வை, அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடு பிள்ளைக்கு.
இவர் தம்பியோட ஃப்ரெண்டு.
ரியாக்ஷன் கொடுப்போம் ஒரு மாதிரி.
அவர் வந்து தஹசீன் மாமா மாமன் பெரியவன். இவன் எங்கள் சித்தி மாமன் இன்னொருத்தவன் இர்ஃபான்.
சமீராமா, சமீராமா, இங்கே பாருங்க.
அவன் என் மாமன் நௌஃபலு.
சமீராமா, காதுல வாங்குதா பாரு. என்ன வச்சுதா? ஏய், இங்க நானா உட்காந்துருக்கேன்.
ஆசிஃபு மூஞ்ச காமிக்க மாட்டேங்கிறாரு.
சமீரா, சமீரா, பைக்ல கார்ல லைட் எரியுதா?
இது என் மாமா பேத்தி, முன்னாடியே பார்த்துருக்கீங்க, சமீரா.
சமீரா, கார் எரியுதா? லைட் எங்க? என்னம்மா, சாவி எங்க? சாவி எங்க? சின்னப்பட்ட இருக்கு.
மாமி வீட்டில் என்ன சாப்பாடு வச்சாங்கன்னா பரோட்டா, இடியாப்பம், கோழியானம், நூடுல்ஸு, வட்டலாப்பம், கடப்பாசி வச்சுருந்தாங்க.
உட்காந்தா பாரு.
எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சத்தம்
எல்லாம் வீட்டில் தான் செஞ்சாங்க மாமா ஒய்ஃபு.
இந்த வீடியோ எடுக்கிறாங்க. இல்லைங்க, அவ சனாமா தூங்குறா. சனாமா வாடி. அவ சாரா திங்க மாட்டாங்க, அதான் பிரச்சனை. வந்து சாப்பிட்டு வா. நேரம் ஆகுது. அப்பா, நீ சாப்பிட மாட்டேடி.
ஏங்க இடியாப்பமா? சரி வேலை முடிஞ்சுதா?
பர்த்டே கேர்ள். நீ கவலைப்படாத, ஒரு மூஞ்சிலாம் வரவே இல்லை. ஹாய் காட்டு.
நல்லா லண்டன்ல இருக்கா, துபாயில இருக்கா? தெரியாதா?
பலாப்பழமா செஞ்சு தந்து.
அப்போ மாப்பிள்ளை யாரு?
ஆசி உனக்கு வேணுமா?
ஐயே வேணுமான்னு கேக்குறேன்.
இல்லடியா திரும்பி.